ஒரு நிமிடம் ஒரு புத்தகம் என்ற வரிசையில் நான் உங்கள் PNS Pandian. இன்னைக்கு பார்க்க போகிற புத்தகம் வீடு வெளி. எழுத்தாளர் சி மோகன் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கவங்க டிஸ்கவரி புக் பேலஸ். அதாவது இது ஒரு நாவல். இது வரைக்கும் சி மோகன் வந்து வினோத கலைஞனின் சித்திரம் அப்படிங்கிற ஒரு நாவலையும் கமலிங்கிற நாவலையும் எழுதியிருக்காரு. இது தவிர வந்து ஓநாய்குல சின்னம் என்கின்ற ஒரு மொழிபெயர்ப்பையும் வந்து கொடுத்துருக்காரு. இலக்கிய வெளியில் பரவலாக அறியப்பட்ட சி மோகன் அவர்கள் நடைவழி பயணம் அப்படிங்கிற ஒரு தொடரை தமிழில் எழுதி பெரும் புகழடைஞ்சவர். இந்த நாவல் வந்து இப்போது வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு பதினோரு நாட்கள் நடைபெறதா இருக்கக்கூடிய பதினோரு அத்தியாயங்களாக பிரிச்சிருக்கக்கூடிய இந்த நாவலில் வந்து ஒரு எழுத்தாளன், அதாவது ஒரு இலக்கியவாதியுடைய ஒரு வாழ்க்கை, ஒரு மத்தியதர வயதுடைய ஒரு இலக்கியவாதி, அவன் திடீர்னு ஒரு விபத்து ஏற்படும் போது அவனை யார் காப்பாற்றுறா, அதுக்கு பிறகு வந்து அவன் மருத்துவமனைக்கு போகிறது இப்படின்னு சொல்லி நாவல் விரியுது. இதில் வந்து அவருக்கு ரொம்ப துணையாக இருக்கிறது வந்து ஒரு அனிதான்னு ஒரு பெண், ரொம்ப வித்தியாசமான கேரக்டர், அவருடைய தோழியாக வர்றாங்க. கடைசியில் இவங்கெல்லாம் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடு வெளி அப்படிங்கிற ஒரு நாவலுடைய கதை அம்சம். அதாவது ஒவ்வொரு நாவலை படிக்கும்போது அதனுடைய படிமங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி பார்க்க வரைக்கும். அந்த வகையில் இதில் சில இடங்களில் வந்து காதல்கள் இருந்தாலும் கிருஷ்ணன் என்கின்ற இந்த கதாநாயகன் மருத்துவமனையில் தங்கியிருக்கும் போது அவனுக்கு ஏற்படக்கூடிய கடந்த கால அனுபவங்கள், குறிப்பாக சொல்லப்போனால் தன்னுடைய தாய்க்கு எழுத படிக்க தெரியாத தன்னுடைய தாயை வந்து கையெழுத்து போட சொல்ல கற்றுக் கொடுக்குற அந்த காட்சி வந்து நிறைய விஷயங்களை வந்து மனசுக்குள்ளே தூண்டியிருக்கு. நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு கையெழுத்து போட கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? இந்த நூலை பெற விரும்புகிறவங்க டிஸ்கவரி புக் பேலஸை அணுகலாம். நன்றி, வணக்கம்.